ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை டு சென்னிமலை போகிற வழியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நானூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இது ஒரு ready to occupy house, single bedroom வீடு இது. பெட்ரூம் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு எட்டு சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோடு அவைலபிளாக இருக்குது. ஹால் பார்த்தோம்னா பதினாறுக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. கிச்சன் ஆறுக்கு ஆறு சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.